நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இரவு நேரத்துல நீங்க ரொம்ப நிம்மதியா தூங்குற நேரத்துல திடீர்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அதாவது ரெண்டு மணில இருந்து அஞ்சு மணிக்குள்ள முழிப்பு வருது அப்படின்னா அது சாதாரணமான விஷயம் இல்ல கவனிக்கப்பட வேண்டிய நேரம் ரெண்டு மணில இருந்து அஞ்சு மணிக்குள்ள ரெகுலராவே முழிப்பு வந்துட்டு இருக்கு இல்ல வாரத்துல ரெண்டு மூணு முறையாவது இந்த டைம்ல முடிச்சுக்கிறீங்க அப்படின்னா பிரபஞ்சம் உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வருதுன்னு அர்த்தம் அது என்னலாம் அப்படிங்கறத புல் வீடியோ பார்க்கும் உங்களுக்கே அது தெரியும் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பராய் இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம் முதல்ல இரவு நேரத்துல நம்ம உடம்புல என்னதான் நடக்குது மனசும் மூளையும் என்னவெல்லாம் யோசிக்குது இந்த பிரபஞ்சம் உடலுக்கும் என்ன சம்பந்தம் தான் இருக்கு இது மாதிரியான பத்து விஷயங்களை ஃபர்ஸ்ட் நாம தெரிஞ்சுக்கலாம் முதல் விஷயம் என்னன்னா இரவு நம்ம தூங்கும் தான் நம்ம உடம்புக்கு தேவையான சக்தி நமக்கு கிடைக்குது அதாவது நம்ம உடம்புக்கு சார்ஜ் ஏத்துற மாதிரின்னு சொல்லலாம் ரெண்டாவது விஷயம் இரவு தான் நம்மளோட மைண்டு ரெஸ்ட் எடுக்குது மூன்றாவது விஷயம் நம்ம தூங்கும் தான் நம்மளோட சப்கான்சியஸ் நம்மளோட கம்யூனிகேட் பண்றதுக்கு ட்ரை பண்ணும் அதாவது நம்ம ஆள் மனது நம்ம எண்ணங்களோட தொடர்பு கொள்ளும் நான்காவது விஷயம் இரவு தான் நம்ம சப்கான்சியஸ் மைண்டு என்ன யோசிக்குதுங்கிறத பிரபஞ்சத்துக்கு அளிக்கும் ஐந்தாவது நைட்டு நாம தூங்கிட்டு இருக்கும் போது ஆல்பா பீட்டா காமா இது மாதிரியான எல்லா ஸ்டேஜையும் தாண்டி டெல்டா ஸ்டேஜுக்கு கொண்டு போக முடியும் ஆறாவது விஷயம் இரவில் தூங்குவதால் நம்மளோட ஃப்யூச்சரை ட்ரீம் வழியா ஆழ்மனம் மனம் நம்ம ஷேர் பண்ணி கவலைப்படாத உன்னோட பிரச்சனையெல்லாம் சரியாகி ஃபுல் லைஃப் உன்னோட ஃப்யூச்சர் லைஃப் ஃபுல்லாவே நம்ம கனவோட கனெக்ட் பண்ண

அந்த ஒரு விஷயம் என்ன ஆகும் நீங்க என்னவா ஃபியூச்சர்ல ஆக போறீங்கன்னு முடிவு பண்ணி நம்ம கிட்ட பேச நினைச்சு காட்சிப்படுத்தும் நேரம்தான் ஏழாவது விஷயம் இரவு பத்து டு நாலு மணிக்குள்ள வரதான் ஒரு மனுஷன் சராசரியா டீப் ஸ்லீப்புக்கே போறான் தூக்கத்துல பல குவாலிட்டி இருக்கு அதுலயும் பத்து மணிக்கு யார் தூங்க போறாங்களோ அவங்க தான் முழுவதுமான ஆழ்ந்த உறக்கத்திற்கு போக முடியும் அதாவது டெல்டா ஸ்டேஜுக்கு போகலாம் எட்டாவது விஷயம் என்ன அப்படினா ஆழ்ந்த உறக்கத்திற்கு போனாதான் நல்ல கனவுகள் நமக்கு வரும் நல்ல கனவுகளோட நம்ம கனெக்ட் ஆக முடியும் சரி நல்ல கனவு வந்தா என்ன பண்றது அப்படினா எஸ் உங்க எதிர்காலம் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கறத நல்ல கனவுகள் முடிவு பண்ணும் அது மட்டும் இல்லாம உங்களுடைய பாத்துமா இருக்குள்ளையா அதை திருப்திப்படுத்த நல்ல கனவுகள் தேவைப்படுது மன அழுத்தம் குறையவும் டீப் ஸ்லீப் கண்டிப்பா வேணும் ஒன்பதாவது விஷயம் நாம வாழ்ற இந்த பூமியை நம்ம என்னதான் அசுத்தப்படுத்தி வச்சாலும் பூமியானது தன்னை தானே புதுப்பிச்சிட்டே இருக்கும் அது மாதிரி தான் இருக்கும் போது காலையிலே மனசோர்வு வலி வேதனைகள் உங்க மனசுக்குள்ள இருக்கு அப்படின்னா அதெல்லாம் ஆறக்கூடிய நேரம் இரவு பத்துல இருந்து காலையில அஞ்சு மணிக்குள்ளதான் நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த பூமி மாதிரி தான் நீங்களும் உங்க உடம்பும் உங்க ஆன்மா அப்படிங்கறது உங்களுக்கு இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும் உங்களை யாராவது காயப்படுத்தினாலும் சரி இல்ல நீங்க யாரையாவது காயப்படுத்தினாலும் சரி யானை தான் தலையில மண்ணவாரி போட்ட மாதிரி அது உங்க ஆள் பேசி சரி பண்ணிக்கிட்டே இருக்கும் நீ இப்படியெல்லாம் பண்ணியிருக்க கூடாது நீ நல்லவந்தா எதுக்கு இப்படி பண்ணினேன்னு உங்களையே அந்த ஆழ்மனது கேள்வி கேட்கும் போது நீங்க ஒரு புது மனிதனாக புதுப்பிக்கப்படுவீங்க அது தூங்கும்போது மட்டும்தான் நடக்கும் அதை அந்த முக்கியமான பத்து விஷயங்களில் நாம் பார்த்தோம் நம்ம இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது தான் நம்ம வாழ்க்கையோட பிரச்சனைக்குண்டான சொல்யூஷனை கண்டுபிடிக்க முடியும் இதெல்லாம் காலையில் அஞ்சு மணிக்குள்ள தான் நடந்துரும் இப்போ ரெண்டு மணி முதல் அஞ்சு மணிக்குள்ள ஏன் முழிப்பு வருது அப்படிங்கறத பாக்கலாம் இப்போ நைட்டு பத்து மணிக்குள்ள நீங்க படுத்து தூங்கிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க ரொம்ப நிம்மதியா இருக்கு பீஸ்ஃபுல்லா இருக்கு அந்த நேரத்துல நீங்க ஒருவேளை இருந்து இது செட் ஆகும் மணிக்கோ பன்னெண்டு மணிக்கோ இல்ல பத்தரை மணிக்கோ தூங்கி நைட்டு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு ஒன்றரை மணிக்கு எந்திரிச்சேன்னு சொன்னா அது இந்த விஷயத்துக்கு செட் ஆகாது கரெக்டா ஒன்பது அல்லது பத்து மணிக்கெல்லாம் நல்லா தூங்குனதுக்கு அப்புறம் ரெண்டு மணிக்குள்ள முடிப்பு வந்தா மட்டும்தான் பிரபஞ்சத்தோட தொடர்பு கொண்டதா இருக்கும் இந்த உடம்புக்கு என்ன டைமா தெரிய போகுதுன்னு நினைக்காதீங்க மனித உடம்புக்கும் டைம் தெரியும் ஆள் மனதுக்குள்ள உங்களோட ஆசை என்னவோ அத பத்தி பண்ணணும் ஏன் அப்படின்னா நாம முதல்ல பார்த்த பத்து விஷயங்களுமே உனக்கு என்ன வேணும் அப்படிங்கறத கேக்குறதுக்குண்டான நேரம் சிம்பிளா சொல்லணும்னா இந்த டைம் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்வோம் இந்த டைம்ல நீங்க என்னவா ஆக அத பத்தி உங்களுக்குள்ளேயே நீங்க பேசிக்கலாம் இத எந்திரிச்சு உட்கார்ந்து தான் பண்ணனும்ங்கிற அவசியம் இல்ல படுத்துக்கிட்டே உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க என்ன ஆக நினைக்கிறீங்களோ அத உங்க கண்ணுக்குள்ளேயே காட்சி படுத்திக்கோங்க கனவு உலகத்துல போய் உங்களுடைய ஆசை நிறைவேறி அந்த எதிர்கால வாழ்க்கை வாழ்ற மாதிரி நினைச்சிகிட்டு தூங்க ஆரம்பிங்க இரவு நேரத்துல இத பண்ண பிடிக்கல கற்பனை பண்ற மாதிரி இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ரிலாக்ஸா எந்த சத்தமும் இல்லாம வானத்தை போய் பாக்கணும்னு தோணுச்சுன்னா பாருங்க வெளிய போய் பனி பெயிர குளூர்ல நின்று இரவு காட்ட சுவாசிக்க தோணும்னா அதையும் பண்ணுங்க கண்டிப்பா என்ன தோணுதோ அத மட்டும் நீ இந்த டைமுக்கு ஆக பண்ணாதீங்க ஆட்டோமேட்டிக்கா இயல்பாவே நடக்கிற விஷயம் போர்ஸ் பண்ணா நடக்காது இந்த டைமுக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு போர்ஸ் பண்ணி இதுல எதையுமே ஃபாலோ பண்ண கூடாது இப்ப உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல டாக் பண்ணி என்னோட ஆசைகளை சொல்லி தூங்கிட்டா இதெல்லாம் நடக்குமான்னு தோணலாம் நடக்கும் கண்டிப்பாக ஆனால் பத்து மணிக்கு தூங்கிடணும் பத்து மணிக்கு தூங்கி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிக்கோங்க அஞ்சு மணிக்கு எந்திரிக்கும் போது உங்களை நீங்களே பழக்கப்படுத்தி கொள்ள முடியும் அப்படி பழக்கப்படுத்திக்கிட்டால் சக்சஸ்ஃபுல் லைஃப் ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு அமைஞ்சிரும்னு சொல்கிறாங்க நாலு மணிக்கு ஃபோர்ஸ் பண்ணி எந்திரிச்சு டாக் பண்ணணும்னு நினைக்காதீங்க நிம்மதியாக பத்து மணிக்கு ஆழ்ந்த தூக்கம் இருந்தாலே அந்த மனிதன் கண்டிப்பாக ஜெயிப்பான் தூக்கத்தில் பல நிலைகள் இருக்கு டெல்டா ஸ்டேஜ்ல ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும் ஸோ பத்து மணிக்கு தூங்குற பழக்கம் கொண்டு வர்ற நாலு நாள் கஷ்டமா இருந்தாலும் அடுத்தடுத்து உங்களுக்கு அது பழகிடும் ஸோ அஞ்சு மணிக்கு எழுந்திரிக்கிறத வழக்கமாயிடும் அப்படி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வெளியே போய் வெடியற் காலம் ஒரு இயற்கை வாசம் வரும் அந்த காற்றை உள்வாங்குங்க மெடிடேஷன் வாக்கிங் போனா கூட வானம் மலை பூ செடி பனி அப்படின்னு கண்களுக்கு குளிச்சு கொடுங்க அது ஆள் மனது வர போகும் பட் பட் பத்து மணிக்கு தூங்கிடுங்க அதை விட்டுட்டு பன்னெண்டு மணி பன்னிரெண்டு ஒரு மணிக்கு தூங்கினீங்க அப்படின்னா மென்டலி டிஸ்ஆர்டர் இருக்குன்னு தான் அர்த்தம் ஆனா இப்படி தூக்கம் வரவே இல்லை பன்னெண்டு மணிக்கு மேல ஒரு மணிக்கு மேல தான் தூங்குவேன்னு நீங்க போனீங்க அப்படின்னா பிரபஞ்சம் உங்களை எழுப்பி என்ன வேணும்னே கேட்கவே கேட்காது அதனால பத்து மணிக்கு தூங்கி அஞ்சு மணிக்கு எந்திக்கிறத வழக்கமா வச்சுக்கோங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிக்கலாம் வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி நீங்க காலையில எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க அனைவருக்கும் வணக்கம் பெண்களின் இரண்டாவது கால் விரல் நீளமாக இருந்ததுன்னா அந்த பெண் அடம் பிடித்தவர்களாகவும் புருஷனுக்கு அடங்காதவள் அப்படிங்கிற பேரும் இந்த சமூகத்துல இருக்குது ஆனா இதெல்லாம் உண்மையா அப்படி அந்த விரல் நீளமாயிருந்தா அந்த பெண் மேல தவறா அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த காலத்தில் எப்படி இதே கால அமைப்போட பெண்கள் இருக்கிறார்களோ அதே மாதிரி தான் பண்டைய காலங்கள்லையும் இருந்திருக்காங்க அப்படிப்பட்ட பெண்களுக்கு தனி விதமான ஒரு சக்தி இருந்திருக்கு அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுக்கு தன்னோட குடும்பத்தில் ஆறு மாதங்களுக்கு அது நடக்கக்கூடிய விஷயங்கள் நன்மையாகவும் இருக்கலாம் தீமையாகவும் இருக்கலாம் அப்படி நடக்கக்கூடிய சம்பவங்கள் கண்ணு முன்னாடி ஒரு நிகழ்வு போல தோன்றும் அப்படி தோணக்கூடிய அந்த நிகழ்வை அவங்க தன்னோட வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொன்னாங்கன்னா அது ஆறு மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நடக்கும் அப்படி நடக்கும்போது அந்த குடும்பத்தில் உள்ளவங்க நீ வாய் தான் இது நடந்து போச்சு நல்லது நடந்தா சொல்றாங்களோ இல்லையோ கெட்டது நடந்தால் கண்டிப்பாக ஒரு பழிய சுமத்தி உட்கார வச்சிருவாங்க ஆக அந்த மாதிரி அவங்க சொல்லும்போது நீ வாய் வச்சுதான் பழிச்சிருச்சு அந்த மாதிரி அவங்க மேலே பழி சொல் சொல்லி சொல்லியே இந்த ஒரு உருவம் உருவாக்கிட்டாங்க இந்த விரல் ரெண்டாவது விரல் நீளமாக இருந்தது அவங்க அடங்காதவங்க அப்படிங்கிற பேரு ஆனா அது உண்மை கிடையாதுங்க உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா சாமுத்ரிகா லட்சணப்படி பெண்களோட இரண்டாவது கால்விரல் நீளமா இருந்ததுன்னா அவங்கள திருமணம் செய்ய போகிறவர் பாக்கியவான்னு தான் சொல்லணும் ஏன்னு கேட்டிங்கன்னா திருமணம் நடக்கும்போது இந்த பெண்களை நீங்கள் இப்போ திருமணம் பண்ணுறீங்கன்னா திருமண நிலையில் நீங்கள் எப்போ எப்படி இருக்கிறீங்களோ அதை விட ஒருபடி மேலே இந்த பொண்ணு உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய வறுமையை நீக்கி அடுத்த லெவலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை சாமுத்ரி அலட்சண வரலாறுகளை எடுத்து படித்தோன்னா அதில் கண்டிப்பாக இந்த குறிப்புகளை நீங்கள் பார்க்க முடியும் அதே மாதிரி இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெண் திருமணம் செஞ்சு போகக்கூடிய இடத்துல வறுமைங்கிற விஷயம் இருந்ததுன்னா அந்த வறுமையை நீக்கி தன்னோட முயற்சியால் தானும் உழைச்சி தன்னோட கணவரையும் உழைக்க வச்சு வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய செயலை இவங்க செய்வாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கு போட்டுருங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க